ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. சாலக்கிராம கல் அணியும் போது சாலக்கிராம கல்ல பிரேஸ்லெட்டை அணியலாமா, அணிஞ்சா என்னென்ன மாதிரி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க விஷயம். இந்த சாலக்கிராம கல்லுங்கிறது தெய்வ சக்தி கொண்டது. அதாவது விஷ்ணுவுடைய அம்சமாகவும் லட்சுமியுடைய அம்சமாகவும் கருதப்படக்கூடிய ஒரு பொருள். இதை அணியும் போது நாம் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஏன்னா இது தெய்வ சக்தி கொண்டது. அசைவம் சாப்பிடக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, இறந்தவங்க வீட்டுக்கு போகும்போது கலத்தணும். ஏன்னா இது சுவாமியாக வணங்க வேண்டிய ஒரு பொருள் தான் சால கிராமங்கள். நிறைய இடங்கள்ல சாமி படம், சாமி விக்கிரகங்களுக்கு பதிலாக சால கிராமமே வைத்து வணங்குவாங்க. அப்படிப்பட்ட தெய்வ சக்தி கொண்டதான் அந்த சால கிராமக்கல். இந்த சால கிராமக்கல் நம்ம அணிந்திருக்கும் போது அசைவம் சாப்பிடக்கூடாது. குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுற மாதிரி இருந்தால் அந்த சால கிராம கல்லை கலத்தி பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுநாள் குளிச்சுட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி இறந்தவர்கள், குழந்தை பிறந்த வீடு, பெண்கள் வயதுக்கு வந்த வீடு, இப்படி தீட்டுப்பட்ட இடங்களுக்கு போனோம்னா இதை கலத்தி வச்சுட்டு போகணும். மறுபடியும் வந்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அணிந்து கொள்ளலாம். ஏன்னா இது தெய்வாம்சமாக பொருந்தக்கூடிய ஒரு பொருள், மற்ற பொருட்கள் மாதிரி இது கிடையாது. சால கிராமம் அப்படிங்கிறது வந்து தெய்வத்துடைய அம்சம். கடவுளும் இந்த சிலை எப்படி வணங்குறோமோ, எப்படி படம் வச்சு வணங்குறோமோ அதே போல இந்த சால கிராமத்தையும் வணங்குவார்கள். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு பெற்றதை தீட்டுப்பட்ட இடங்களிலோ சரியில்லாத இடங்களுக்கோ போகக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களும் இந்த சால கிராமத்தை அணியக்கூடாது. அப்படி அணிஞ்சா அந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தும் போது வேணால் கழட்டி வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் குளிச்சுட்டு மறுநாள் அணியலாம். போதைப் பொருட்கள் பயன்படுத்தும் போது அணிந்தால் இதோட சக்தி வந்து குறையும், அந்த சக்தியோட தன்மை விலகும். அதனால் சால கிராமங்கள் அணியிறது நல்லா யோசிச்சு நல்ல தெளிவான முடிவெடுத்து அணியுங்க. அணியும் போது சில விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால்தான் அதுக்கான பலன்கள் உங்களை வந்து சேரும். ஒரிஜினல் சால கிராம கல் பிரேஸ்லெட் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.